வணக்கம், காங்கேயம் கன்னிமார்லேருந்து உங்க ரேணுகா பேசுறேன். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தா மீன ராசியை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோமுங்க. மீன ராசி பொதுவாகவே எந்த இடத்துலையும் தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் பெற்றவங்களே மீன ராசிக்காரர்களா இருப்பாங்க. குரு பகவான் ஆட்சி பலத்தோடையும் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ராசியும் மீன ராசியே. இவங்க வாழ்நாள்ல ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரையிலும் தனக்குன்னு ஒரு அங்கீகாரம், தனக்குன்னு ஒரு தீர்மானம், ஒரு முடிவெடுக்கையில பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலையே இருந்திருக்குமுங்க. பொதுவாகவே குடும்பத்திற்காகவும் சரி, தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் சரி, நிறைய விஷயங்களை இவங்க விட்டு கொடுத்து வந்திருப்பாங்க இன்னைக்கு வரையிலும். பொதுவாகவே பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை நிறைஞ்சவங்களே மீன ராசிக்காரங்க. இன்னைக்கு இவங்களோட நிலை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மீன ராசியில விரையாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாம் டக்கு டக்குன்னு நடக்குதா அப்படின்னா கொஞ்சம் தொய்வடையத்தான் செய்யுதுங்க. ஏன்னா ஜென்ம சனி இன்னைக்கு வந்து இந்த ஜாதகருக்கு நடந்துட்டு இருக்கு மீன ராசிக்காரங்களுக்கு. ராசிக்கு பனிரெண்டுல பாத்தீங்கன்னா ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த ராகு பகவான் பயணம் பண்ற காலங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு விஷயம் முடிஞ்சா அடுத்தடுத்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குமுங்க. கொஞ்சம் நிம்மதியான தூக்கம் இவங்களுக்கு இருக்குதான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணுமுங்க. என்ன ஓட்டங்களும் உடல் ஆரோக்கியத்திலையும் சிறு சிறு தடைகளோட தான் இன்னைக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புங்க. பொதுவாகவே கரண்ட்டு, ஈபி, சுடு தண்ணி இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக கவனமா இவங்க இருக்க வேண்டிய சூழ்நிலைங்க. சரி, படிப்பு இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞாபக மறதி வந்துருமுங்க. விளையாட்டு விளையாட்டுன்னு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் தான். கொஞ்சம் நம்ம டியூஷன் பார்த்து அனுப்பிச்சு விட்டு படிக்க வச்சுக்கிறது ரொம்பவே பெட்டருங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்கள் அப்படின்னு பார்த்தா உயர்கல்வி படிக்கிற குழந்தைங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எல்லாம் இல்லை. சிறப்பான படிப்பே இந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டு இருக்குமுங்க மீன ராசிக்காரருக்கு. சரி, ஓகே. இவங்க தொழில் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய உத்தியோகத்துக்குண்டான அதிபதி இன்னைக்கு பாதகஸ்தானத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வேலை அப்படிங்கிற இடத்துல நாம எதிர்பார்க்கிற அளவுக்கு பணம், அதாவது நாம இந்த கொட்டேஷன் இந்த அமௌண்ட் இருந்தா நம்ம இந்த வேலையை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட போய் அந்த இடத்துல செய்ய முடியாதுங்க. நாம ஒரு பட்ஜெட் போடுவோம், ஆனா நம்மளுக்கு கொடுக்குற சம்பளம்ங்கிறது பார்த்தா கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்குமுங்க. ஆனால் பெரிய பாதிப்பு இல்லாம போயிட்டு இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழிலுக்காக இடமாற்றம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குமுங்க. திருமண யோகம் அப்படி எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு ராசி மீன ராசி அப்படின்னு ராசி அதிபதி தனக்கு கேந்திரத்தில் இருந்தாலும் கலஸ்திரதா கலஸ்திர ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி சூரியன் பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால திருமணம் இன்றைய மாதங்கள்ல திருமணம் அமையறது கொஞ்சம் தாமதமாகுமுங்க. ஆனாலும் ஜென்மச்சனியா இருந்து இன்னைக்கு சனி பகவான் கலஸ்திர ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால லேட்டா அமைஞ்சாலும் அருமையான திருமண வாழ்க்கை நிச்சயமா இவங்களுக்கு கொடுப்பாருங்க. ஓகே, இவங்க வீடு வாசல் கட்டலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீன ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய வீடு மனை வண்டி வாகனம்னு சொல்லக்கூடியவர் அட்டமஸ்தானத்துல பயணம் பண்றதுனால கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் வண்டி வாகனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, இவங்க என்ன இதையெல்லாம் கடந்து போகணும்னா நாங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டா இவங்க இந்த வருடத்துல திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்றது மிகச் சிறப்பா இருக்குமுங்க. பொதுவாகவே இன்னைக்கு மீன ராசிக்காரருக்கு திருச்செந்தூர் முருகன் வழிபாடு மட்டும் நல்லா இருக்குமா அப்படின்னா அதை அதையும் கடந்து இப்போ உங்க வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல ஒரு சங்கடகர சதுர்த்தி பூஜை நடக்குது, இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோவில்களில் பூஜை நடக்குது. இந்த மாதிரி கோவில்களில் பூஜை நடக்கையில நீங்க இன்றைய காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கோவிலை பராமரிப்புக்காக நீங்க பார்த்துக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை துர்க்கையம்மன் கோவில் பூஜை ஆகுதுன்னு வைங்க. அப்படி இருக்கையில நீங்க என்ன பண்றீங்க, அந்த கோவில்ல அர்ச்சகருக்கு உதவியாகவோ இல்லை அந்த கோவில்ல கூட்டி விடுறது கழுவி விடுறது அந்த மாதிரி சிறு சிறு துப்புரவு பணிகளை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இன்றைய நிலை மீன ராசிக்காரருக்கு நல்ல ஒரு மேன்மையும் வளர்ச்சியும் கிட்டும், எல்லளவும் ஐயமில்லை. நிச்சயமா அதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. ஓகே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும்.